அதிமுக கூட்டணி கவுந்தி எல்லாரும் சார் முன்னாள் அமைச்சர்லாம் முயற்சி பண்றாங்க சார். அது எந்த அளவுக்கு இருக்கு சார்?
தெரியல எனக்கு. யூகத்துக்கெல்லாம் நான் போய் எப்படி பதில் சொல்ல முடியும்? அந்த முன்னாள் அமைச்சர்கள் யாராவது ஏதாவது உங்களுக்கு ஏதாவது பத்திரிகையாளர் சந்திப்புல எதுவும் சொல்லியிருக்காங்களா?
சார் ஒரு மாசமா ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க சார் எல்லாத்தையும் பாக்குறது.
தெரியல எனக்கு. யூகத்துக்கெல்லாம் நம்ம எப்படி பதில் சொல்ல முடியும்?
சார், சின்னம்மா தலைமையில வந்து எல்லாருமே ஒண்ணா அணிவோம்னு சொல்லிட்டு தொண்டர்கள்லாம் வந்து ஆஃப் பண்றாங்களா ஆஃபீஸ்?
என்னை பொறுத்த வரைக்கும் அம்மாவுடைய தொண்டர்கள் எங்க இருந்தாலும் அவங்க எல்லாம் ஒன்றிணையணும். அதுதான் வந்து அம்மாவுடைய இயக்கத்துக்கு சிறப்பா இருக்குங்கிறது தான் எங்களுடைய கருத்து.
சார், திமுக ஆட்சியில தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க சார் எல்லாரும்.
திமுக ஆட்சியில யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. அவங்க ஸ்டாலின் அவர்கள் குடும்பத்தை தவிர மற்ற யாரு யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. இன்றைக்கு ரோட்ல டெய்லி ஒரு நாளைக்கு மூணு கொலை நாலு கொலை நடக்குது தமிழ்நாட்டுல. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அந்த கொலையில கைதாகிறவங்கெல்லாம் இருபது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் தான். வேலையில்லா திண்டாட்டம் தமிழ்நாடு முழுவதும் பரவி இருக்கிற கஞ்சா கலாச்சாரத்துல, போதை மருந்து கலாச்சாரத்துக்கு, போதை வஸ்துகளுக்கு அவங்கெல்லாம் அடிக்ட் ஆகி அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இல்லாம இது கூலிப்படைகளாக நிறைய இளைஞர்கள் இன்றைக்கு மாறி வருவது ரொம்பவும் வருந்தத்தக்க விஷயம். தமிழ்நாடு அரசு ஒழுங்காக நடவடிக்கை எடுத்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை பராமரிக்க வேண்டும். இப்ப சென்னை நகர மாநகர கமிஷனரை மாத்திட்டதுனால ஒன்றும் எந்த சேஞ்ச் வரப்போறது இல்லை. இந்த முதலமைச்சர் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன்னு சொல்றாரு. தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்குங்கிறது உண்மை. யாருடைய உயிர்களுக்குமே உயிருக்குமே இன்றைக்கு உத்தரவாதம் இல்லாத நிலையில ஐயாயிரத்திற்கும் பத்தாயிரத்திற்கும் கொலை பண்ணுகின்ற கேவலமான நிலைமை தமிழ்நாட்டில் இன்றைக்கு வந்திருக்கு. இதை தடுக்கணும். இந்த படிப்படியாகவாது மதுவிலக்கை கொண்டு வந்தால்தான் தமிழ்நாடு அமைதி பூங்கா பூங்காவாக மாறும்.
காவேரியில தண்ணி இல்லாம இப்ப ரொம்ப விவசாயிகள் எல்லாம் கஷ்டப்படுறாங்க சார்.
முதலமைச்சரும் நம்ம மாவட்டத்தை சேர்ந்தவர்னு அடிக்கடி பெருமையா சொல்லிக்கிறாரு. அவங்க கூட்டணி தானே காங்கிரஸ், அவங்க ஆட்சி தான் கர்நாடகாவில் நடக்குது. அவங்க என்னன்னா தண்ணியும் கொடுக்கல, மேகதாது அணை கட்டுவேன்னு தமிழ்நாட்டு உரிமைகளை பறிக்கிறதுக்கான அனைத்து முயற்சிகளும் செய்யறாங்க. அதற்காக தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் பெறுவதற்கு முதலமைச்சர் கூட்டணி கட்சியான காங்கிரசிடம் பேசி எந்த ஒரு தீர்வையும் எட்டவில்லை.
சார், கல்வியை பொதுப்பட்டியல் கொண்டு வர நீங்க கொஞ்சம் நிறைய கொஞ்சம் நடவடிக்கை எடுக்கிறீங்க.
கல்வியை பொதுப்பட்டியலில் வர்றதுக்கு
பொதுப்பட்டியல் இருக்கு, அது மாநில பட்டியலுக்கு வரணும்.
பொதுப்பட்டியலில் இருக்கிறதா மாநில பட்டியலில் இருக்கு. சரி, அது சம்பந்தமா நம்ம மத்திய அரசுகிட்ட கோரிக்கை வைப்போம். சரி,
ஏன்னா உங்க கூட்டணியில சார், இன்றைக்கு நடக்கிற தேர்தலுடைய முடிவு எப்படி சார் இருக்கு?
இருக்க நிச்சயம் கோரிக்கை வைப்போம்.
விக்கிரவாண்டி.
திமுக ஓட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து ஏழை எளிய மக்கள் எல்லாம் விலைக்கு வாங்க மறுச்சிருக்காங்க. பாப்போம், இருந்தாலும் அதையும் மீறி ஜனநாயகம் பணநாயகத்தை ஜெயிக்கணுங்கிறது தான் எங்களுடைய விருப்பம். அது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.